விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தரப்பில் என்னென்ன விளக்கங்கள் அளிக்கப்படுகிறது, விவசாயிகள் என்னென்ன சொல்றாங்க, விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, வாரிப்பட்டி அருகே தனிச்சியம் கிராமத்தில் நெல் கொள்முதல் நிலையம் இயங்கி வருகிறது. தனிச்சியம் கிராமத்தை சுற்று வட்டார பகுதியில் சுமார் 800 ஏக்கரில் நெல் அறுவடை செய்யப்பட்டு நெல்மணிகள் அங்கு வெயிலில் உலர வைக்கப்பட்டு குவியல் குவியலாக குவித்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நெல் கொள்முதல் செய்வதற்கு அதிகாரிகள் மிகவும் தாமதம் செய்வதாகவும் கொள்முதல் செய்த மூட்டைகளை லாரியில் ஏற்றாமல் புறவழிச்சாலையில் அடுக்கி வைத்திருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். மேலும் கொள்முதல் நிலையத்தில் மூட்டைக்கு 55 ரூபாய் கமிஷன் கேட்பதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். நான்கு வழிச்சாலை ஓரமாக நெல் குவியல்கள் குவியல் குவியலாக குவிக்கப்பட்டுள்ளனர். நெல் வட்டிக்கு தவணைக்கு வாங்கி விவசாயம் செய்தும் நெல் மணிகளை அறுவடை செய்யப்பட்டும் நெல் கொள்முதலுக்கு கொண்டு வந்தால் அதிகாரிகள் தாமதப்படுத்துவதாக புகார் தெரிவிக்கிறார். இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.